விபட்சிகராசி என்று இந்த விர்ச்சிகை ராசினி வந்து செல்வம் செய்யறோம்னா என்ன பண்ணும் சார் விர்ச்சிகை ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா உகந்த தினம் வியாழக்கிழமை ஓகே பெஸ்ட் டேனு சொல்லுவாங்க வியாழக்கிழமை ரொம்ப உகந்தது ஒவ்வொரு வளர்புர வியாழக்கிழமை உங்களுக்கு டாப்பான தினம் இந்த தினத்தன்னிக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு குரு வழிபாடு தக்ஷணாமூர்த்தி சாமி வழிபாடு அதே மாதிரி வாழம் குருன்னு சொல்லக்கூடிய வழிபாடு நிறைய பேர் சித்தர்கள் ஞானிகள் யோகிகள் இந்த மாதிரி ஜீவ சமாதிகளுக்கு எல்லாம் போவாங்க ரொம்ப உகந்ததான வழிபாடாக மறுக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உகந்ததா இருந்துருக்கும் இப்படி வியாழக்கிழமை அவர்களுக்கு உகந்தது மஞ்ச புஷ்பத்தை வச்சு அர்ச்சனை பண்ணும் முல்லை புஷ்பத்தை வச்சு முல்லைப்பூவை வச்சு அர்ச்சனை பண்ணும் தயிர் சாத நைவேத்தியம் பண்ணும் இப்படி வேண்டி வியாழக்கிழமனால் கோயிலுக்கு போயிட்டு வருது வியாழக்கிழமை குபேர வழிபாடு பண்ணு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் ராசி நண்பர்கள் சார் ஆக்சுவலி வந்து இன்னைக்கு காலக்கட்டத்துல எல்லாருக்குமே தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா பணம்னு சொல்கிறதுல எந்த கருத்தும் இல்லை சோ ஒவ்வொருத்தருக்குமே நிறைய ஆசை இருக்குது நிறைய தேவைகள் இருக்குது ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த பணம் நம்மக்கிட்ட கிட்ட ஏன் சேர மாட்டேங்குது நம்மக்கிட்ட ஏன் தங்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது பொதுவா ஒவ்வொரு ராசினியர்களும் இல்லாமல் ஒட்டுமொத்த பொதுமக்களும் பணம் சேரணும் செல்வம் வீட்டில் தங்கணும்னா என்ன பண்ணணும் அதாவது எங்கிட்ட எல்லாமே இருக்கு உடம்புல பயங்கர சக்தி இருக்கு நல்ல படிப்பு இருக்குமா பணம் தான் இல்லை அப்ப இந்த ரெண்டு வரு பலம் வருமான இல்லை எங்கிட்ட பணம் நிறையா இருக்கு ஆனா டாக்டர் சொல்லிட்டாரு என்ன எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டார் போச்சு சக்தி இல்லைன்னா எதுவுமே கிடையாது பணம் இருக்குது பலம் இருக்குது ஆனால் அது எப்படி எனக்கு சரியாக அதை நடத்துகிறதுன்னு தெரியல ஞானம் சரஸ்வதி இல்லைனா போச்சு இந்த மூன்றுமே ரொம்ப அவசியம் முதல்ல பணம் வந்து எல்லாத்துட்டையும் வந்துடுறது இப்போது நம்ம வீட்டிலேருந்து ஒரு பெண்மணி ஒரு இடத்துக்கு போகிறாங்க ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுப்போம் இப்போ சென்னையில் இருக்கோம் நம்ம திருச்சியில் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க ஓகே அவங்க வீட்டுக்காரோ அண்ணாவோ என்ன பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த பஸ்ஸுன்னு புக் பண்ணுவாங்க பஸ்ஸில் ஏறணும்னு என்ன சொல்லுவாங்க பஸ்ஸு ஏறினதுக்கப்புறம் அவங்க தான் ஏற்றி விடுவாங்க என்ன உட்காந்துட்டியா சீட்டில் கண்ணு முன்னாடி தான் உட்காந்துருப்பாங்க உட்காந்தாச்சா ஓகே தானே ஆ டிக்கெட் கையில் வச்சுட்ருக்கேல தண்ணி எல்லாம் இருக்குல்ல எல்லாம் வாங்கி சரி போய்ட்டுரு கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க ஒரு பத்து கிலோமீட்டர் திருப்பி ஒரு ஃபோன் எங்கே இருக்க வண்டி இப்போ தான் விழுப்புரம் தானே இருக்குது இப்போ தான் அங்கே தாண்டின்னு இருக்கோம் செங்கல்பட்டு தானே இப்படி சொல்லிகிட்டு இருக்கோம் இன்னொரு பத்து ஒரு அரை மணி நேரம் இன்னொரு ஃபோன் எங்கே இருக்க வண்டி ஆமாம் கேட்பாங்க இவங்க போகிறதுக்கு முன்னாடி அங்கே சொல்லிடுவாங்க அக்கா வண்டி ஏறியாச்சு மனைவி வண்டி ஏறியாச்சு நீங்கள் வந்து அங்கே வந்து கூப்பிட்டுக்கோங்க பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க குழந்தையோடு இருக்காங்க வரும்போது கூப்பிட்டுக்கோங்க கரெக்டாக இன்னொரு ஆஃப் அன் ஹவர்ல திருப்பி அவங்கள கூப்பிடுவாங்க கிளம்பிட்டிங்களா இப்போ இது தாண்டிட்டாங்க பக்கத்தில் இருக்காங்க திருச்சி பக்கத்தில் வந்தாச்சு இன்னொரு பத்து கிலோமீட்டரில் வர நீங்கள் எங்கே இருக்கீங்க ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போயிருங்களேன் சத்தம் போடுற டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருவாங்க மா நான் சொல்லிவிட்டேன் அங்கே வந்து ரெடியாக ஆள் நிற்கிறாங்க வண்டியோடு நிற்கிறாங்க நீங்கள் உடனே ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் எனக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க இப்படி எல்லா விஷயத்தையும் ஏற்பாடு பண்ணுவாங்களா பண்ணியிருக்காங்களா அப்பா அண்ணா வீட்டுல எல்லாரும் நானும் பண்ணியிருப்பேன் இல்லையா இப்ப மகாவிஷ்ணு எங்க அம்பால வச்சிருக்கார் அந்த இருக்கிற அம்பாள் வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டு வரா ஒரு வீட்டில் போய் தங்க போறா ஒரு வீட்டில் போய் அவளுக்கு செல்வத்தை தரப்போறான்னா இங்க போகிறதுக்குள்ளே போறதுக்குள்ள எத்தனை தடவை அவர் யோசிச்சிருப்பார்னு பாருங்க நீ போனமா வேண்டாமான்னு அவர் யோசிப்பாரா போற இடம் எப்படி இருக்குன்னு யோசிப்பார் அந்த இடம் முதல்ல சுத்தமா இருக்கணும் எந்த வீட்டில் மகாலட்சுமி தங்குவானா சுத்தமாக இருக்கிற இடத்துல தான் தங்குவான் ஒரு நிகழ்ச்சி சரியாவே ஏற்பாடு பண்ணல உங்க அப்பாவோ அண்ணாவோ கணவரோ இல்லை யாரோ ஒருத்தருவா சரி போயிட்டு வாமான்னு சொல்லுவாளா அப்போ அந்த இடம் சுத்தமா இருக்கணும் வீடு சுத்தமாக இருந்தா தான் லக்ஷ்மி தேவி வருவா பன்னெண்டு ராசிக்கும் இப்படிதான் பத்து நாளா பாத்திரம் அப்படியே தான் இருக்கு பாத்திரத்துல மேல பூசணம் பூத்து அதுக்கு மேல ஒரு ஆடை பூத்து முதல்ல சுத்தமாக வச்சிருக்கணும் அதுதான் அந்த காலத்தில் வீட்டை சுத்தமாக வச்சுருக்கணும் சுத்தம் சோறு போடும் இல்லையா அப்போ அந்த வீடை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் சந்தி நேரத்தில் திட்டப்படாது கெட்ட விஷயங்களை பேசப்படாது காசிப்ஸ் பேசப்படாது இல்லாத நபர்களை பற்றி பேசப்படா ஆ நல்லா இருக்கு அப்படி பேசுறது தவிர்த்துக்கிறது நல்லது அப்போ லக்ஷ்மி வரமாட்டா காசிப்ஸ் பேசவே கூடாது வீட்டில் வீட்டில் ஓடாத வாட்ச் இருக்கக்கூடாது உடஞ்ச கண்ணாடி இருக்கக்கூடாது உடஞ்ச புத்துவிளக்கு வச்சுக்க கூடாது உடஞ்ச படங்களை வீட்டில் பயணப்படுத்தக்கூடாது பின்னமான சிலைகளை வீட்டில் வைக்கக்கூடாது திட்டப்படாது நெகட்டிவா பேசப்படாது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நம்ம வந்து மதிக்கணும் மனைவி ஆண்களை மகாவிஷ்ணுவா நினைக்கணும் நான் சொல்றது உங்களுக்கு கல்யாணம் பண்ணலேருந்து என் வாழ்க்கையே செல்ல எங்க மகாலட்சுமி வருவா வீட்டில் நல்ல விஷயங்களை பேசணும் காசு உடனே ஜோப்ளியே வச்சுட்டு ஜோப்பிளியே போயிடப்படாது சில பேர் ஜோப்ளியை வச்சுட்டு இருப்பான் இன்னைக்கு சம்பாதிச்சா ஜோபிளியை வச்சு அடுத்த நாள் கால ஜோப்ளியை வச்சுட்டு போயிட்டு ஜோபிளியை வச்சுட்டு வருவா அப்படி கிடையாது காசை கொண்டு வந்தா வீட்டில் சாமி படத்துக்கிட்ட வைக்கணும் வீட்டில் அம்மா கிட்டயோ மனைவி கிட்டேயோ குழந்தைகளிட்டையோ பணத்தை கொடுக்கணும் கொடுத்து சேமிக்க சொல்லணும் நூறுரூவா சம்பாதிச்சா அட்லீஸ்ட் நம்ம ஒரு இருபது ரூபா சேமித்து மீதி எண்பது ரூபா நம்ம செலவு பண்ணலாம் தப்பு கிடையாது சேமிப்பு பழக்கத்தை வைக்கணும் வீட்டில் தண்ணியை நிறையா செலவு பண்ணக்கூடாது தண்ணி பாட்டுக்கு ஒரு இடத்துல ஒழுங்கிட்டே இருந்ததுன்னா போச்சு வீட்டில் தண்ணியை நிறையா செலவு பண்ணக்கூடாது வீட்டுக்கு நடுவில் சீமாரை போடக்கூடாது சந்தி வேலையில் பார்த்துட்டுனா வாசலில் உட்காரக்கூடாது தலகாணி மேலே உட்காரக்கூடாது காலையில் குளிச்சுட்டு வந்தோம்னா திருப்பி அதே பெட்டில் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது பாசிட்டிவான வேர்ட்ஸ் வீட்டில் பேசணும் காலையில் ஏழு மணிக்கு வேலையில் கிளம்பி போயிட்டோம்னா சாய்ந்தரம் ஏழு மணிக்கு தான் வரணும் அந்த மாதிரி வேலைகளை செட் பண்ணிக்கணும் ஒரு வேலை பத்தாது நாலு வேலைன்னா நாலு வேலையை பயன்படுத்தணும் சோம்பேறித்தனமாக கூடாது அசட்டுத்தனமான பேச்சுகள் இருக்கப்படாது வீட்டில் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் மல்லிப்பூ வாசனை இருக்கணும் துர்நாற்றங்கள் இருக்கப்படாது வீட்டில் வெளிச்சம் உள்ளே வரணும் வீட்டில் காலையிலையும் மாலையில விளக்கேற்றணும் இருண்டு கிடக்கப்படாது வீட்டில் காலையில் உடனே முகம் கைகால் கழிஞ்சி குங்குமோ வீ பூதியோ வச்சுட்டு பின்னாடி கதவை முதல்ல திறக்கணும் வாசலாக அடுத்தது தான் திறக்கணும் ஜன்னல்கள்லாம் திறந்ததுக்கப்புறம் அப்புறம் தான் வாசலை திறக்கணும் வாசலை திறக்கும் போது வரலட்சுமி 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 திறந்து தான் திறக்கணும் காலையில் வாசல் தெரிஞ்சு கோலம் போடணும் சார் எங்கள் வந்து ஃப்ளாட்டு நான் கோலம் போட்டால் பக்கத்து வீட்டு வாசலாகிடும் பரவாயில்ல சின்ன கோலமும் போட்டுக்கலாம் சந்தி நேரத்தில் வாசலில் விளக்கேற்றணும் வீட்டில் விளக்கேற்றணும் வாரத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வரணும் கோயில் அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வீட்டில் தெளிச்சு விடணும் நம்மளுடைய கேஷ் பாக்ஸு எங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸே இல்லை அப்புறம் எப்படி செல்வம் வரும் கேஷ் பாக்ஸ் வச்சுக்கணும் லாக்கர்லாம் வாங்கி வச்சுக்கணும் மகாலட்சுமியை வேண்டணும் பூஜை பண்ணணும் ஆராதிக்கணும் வீட்டில் குழந்தைகளுக்கு அதை சொல்லிடணும் கணவன் மனைவி அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேற்றணும் அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாளாவது குலதெய்வ கோயிலுக்கு போய்ட்டு வரணும் இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்காவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் வருஷத்தில் ரெண்டு தடவை ஹோமம் பண்ணிடணும் வீட்டில் வீட்டில் நாலு பேர் வந்துட்டு போகிறேன்னா திருஷ்டி எடுக்கணும் வீட்டுக்குள்ளே வரும்போது மங்களகரமான ஒரு அமைப்பை வீட்டில் வச்சுருக்கணும் இதெல்லாம் இருந்தால் லக்ஷ்மி தேவி வீட்டுக்கு வருவாள் லக்ஷ்மி வந்து நிலைப்பா நிப்பா அது பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார் சரி போயிட்டு வரணும் இதெல்லாம் இல்லாமல் நம்ம பண்ணினோன்னா அவ பெருமாள் அனுமதிக்க மாட்டார் உங்க உங்கள் வீட்டில் அப்பாவோ அண்ணாவோ கணவரோ நீ இதை பண்ணாலேன்னு சொன்னால் பண்ணுவேலா பெருமாள் வேண்டாம்னா எப்படி பண்ணுவ அப்போ நம்ம வீட்டில் லக்ஷ்மி வந்து அதை அஷ்டலக்ஷ்மியாக மாறணும்னா இத்தனை விஷயத்த நம்ம கடைபிடிச்சோம்னா லக்ஷ்மி தேவி அஷ்டலக்ஷ்மியாக மாறுவோம்